தாத்தா பாட்டி வரைக்கும் சொல்றாங்க எல்லாம் வந்து கொள்ளைக்கார பசங்களா இருக்காங்கன்ட்டு. அவங்களுக்கே புரியுதுன்னா இப்போ வந்து கள்ளக்குறிச்சி அறுபது தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவங்களே வந்து வாய்ப்புகளை எடுத்து கொடுக்குறாங்க.
மிக பழமை வாய்ந்த திமுக கட்சி ஒரு பக்கம்,
நீங்க சொல்றதே தப்பு. திமுக கிடையாது, திமுக கூட்டணி தான் இப்ப போட்டிடுறாங்க. அதுவும் இருபது அமைச்சர்கள் இருபது கோடி இருநூறு இன்னோவா கார் வச்சு அவங்க வெற்றி பெறறதோ கேவலமான ஒரு முன்னுதாரணமா தான் நாங்க பாக்குறோம். பரப்புரையில கரவேட்டி அதிமுக கரவேட்டி கட்டி இருக்கிறவர் தான் இந்த வாகனத்துல ஏறி நின்று எங்க கூட வந்து மைக் சின்னத்துல ஓட்டு சேகரிச்சார். இந்த தடவை ரெட்டல இல்லம்மா, அதனால நாங்க உங்களுக்கே வந்து ஓட்டு போடுறோம், கவலைப்படாதீங்க.
அதிமுக ஓட்டு நாம் தமிழர் கட்சி இவ்வளவு போகுது,
ஆஹ் ஆமா,
சமுதாய மக்கள் ஏத்துக்குவாங்களே?
எங்க அண்ணன் மேடைக்கு மேடை அதான் சொல்ற, பாப்பாவோட என் தங்கச்சியோட சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டேன்னா எனக்கு வேண்டாங்கிறாரு.
நாம் தமிழர் கட்சி தொடர் தோல்வியை சந்திக்கிறாங்களே, இது எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
ஆறு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருந்தா என்ன அங்கீகாரத்துல இருந்திருப்போமோ அதை நாங்க தான் பெற்றுட்டோமே. சீட்டு வராம போறத ஒரு வேளை நீங்க தோல்வின்னு கருதுனீங்கன்னா அதை நாங்க ஏத்துக்கிறோம். எங்களுக்கு
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
மருத்துவர் அபிநயா அவர்களை உங்களுடைய சிக்கலை சட்டமன்றத்தில் எடுத்துச் சொல்வதற்காக அனுப்ப போகிறீர்களா? உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
பலன் இருக்கு, வரமாட்டாங்க. காசு கொடுக்கதான் வருவாங்க. காசு வாங்கி வச்சுக்கிட்டு கூப்பிட்ட குரலுக்கு யார் வருவாங்க? அவங்க ஓட்டு போடுங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சரிங்களா?
சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களுடைய வீடு தேடி வந்து உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு உங்கள் அன்புக்குரிய பிள்ளை.
இது எனக்கான வாய்ப்பு இல்லை, நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களோட எதிர்காலம் வாழ போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக தான் போராடுறோம் சரிங்களா? இவங்க வந்து போறாங்க, ஆனா நாங்க இறங்கி வந்து நின்று செய்யறோம்னா அப்ப அது கொஞ்சம் எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. எல்லாரும் இந்த மாதிரி முன்னாடி வந்து அரசியல் செய்ய மாட்டாங்க. அவங்க நாங்க வந்து தன்னலமற்று உங்க வீட்டுல இருக்க அடுத்த அடுத்த தலைமுறைக்காக வேலை செய்ய காத்துட்டு இருக்கோம். ஒரு வாய்ப்பு தான்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா தான் நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்வி இருக்கு, வாங்க கேட்கலாம். வணக்கம் மேடம், எப்படி போயிட்டு இருக்கு தேர்தல் பிரச்சாரம்லாம்?
வணக்கம். சிறப்பா போயிட்டு இருக்கு, நீங்களே பாப்பீங்க.
மிக பழமை வாய்ந்த திமுக கட்சி ஒரு பக்கம், சமுதாயம் சார்ந்த பாமக ஒரு பக்கம், எப்படி நீங்க எதிர்கொள்றீங்க?
மிகவும் பலம் வாய்ந்தன்னு சொல்றீங்க, எந்த விதத்துல பலம் வாய்ந்தவங்க?
அதாவது ஆளுங்கட்சியை வேற, நாடாளுமன்றத்தில் நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது
நாற்பது நாற்பது எப்படி ஜெயிச்சாங்கன்றதை பார்க்கணும்னா ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம ஜெயிச்சிருந்தா இந்த அளவுக்கு சொல்லலாம். கூட்டணி இல்லாம தனித்து போட்டியிட்டா நாங்க பெரிய கட்சின்னு சொல்லலாம். நீங்க சொல்றதே தப்பு. திமுக கிடையாது, திமுக கூட்டணி தான் இப்ப போட்டிடுறாங்க. அதுவும் இருபது அமைச்சர்கள் இருபது கோடி இரநூறு இன்னோவா கார் வச்சு அவங்க வெற்றி பெறறதோ இல்லை வெற்றி பெறக்கூடிய படிகள் எடுக்கிறதோ எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. அது வந்து ஒரு கேவலமான ஒரு முன்னுதாரணமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால அதெல்லாம் ஒரு பெரிய பலமாக நாங்கள் எடுக்கல. நாங்கள் தான் வந்து இருக்கிறதுலையே அவங்களுக்கு பலம் வாய்ந்தவர்களாக டஃப் கொடுத்துட்ருக்கோம். எங்களை பார்த்து தான் அவங்க பயந்துட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் எங்கள் வேலையை சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே கிட்டத்தட்ட இருபது அமைச்சர்கள் பல எம்எல்ஏக்கெல்லாம் இங்கே கூடியிருக்கும் போது அவங்கள தாண்டி அவங்களுடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு மக்களிடையே போய் சேருது?
எங்கள் பிரச்சாரங்களா?
ஆமாம்,
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பெண்ணுல இருந்து ப ஒரு பன்னெண்டாவது படிக்கிற ப பெண்ணுல இருந்து தாத்தா பாட்டி வரைக்கும் சொல்றாங்க, கொள்ளடிக்கிற காலமா போயிடுச்சு, எல்லாம் வந்து கொள்ளைக்கார பசங்களா இருக்காங்கன்ட்டு. அவங்களுக்கே புரியுதுன்னா இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில என்ன நடந்திருக்கு, அறுபது தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கு, சுட சுட செய்திகள்லாம் வந்துட்டே தானே இருக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்களே வந்து வாய்ப்புகளை எடுத்து கொடுக்குறாங்க. என்னென்ன பேசணுன்றதெல்லாம் அப்படியே நேரடியாக நடந்துட்டே இருக்கு. நாங்கள் அதை எடுத்துட்டு போய் சேர்த்தாலே போதும். அப்புறம் எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள், இந்த கிராமத்துக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், மெயினாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இரு இரண்டு கட்சிகளுமே ஒரு துண்டறிக்கை கூட நான் பார்த்ததில்ல. அவங்களுக்கு பேர் கொண்ட கட்சி பேர் கொண்ட ஒரு துண்டறிக்கையில் என்னென்ன பண்ண போறோன்ற மாதிரி நான் எதையுமே இது வரைக்கும் என் கண்ணால் பார்த்தது. இப்போ நாங்கள் போய் கொடுக்குறோன்னா அவங்க வீட்டில் அந்த துண்டறிக்கை இருக்கணும்ல, இல்லையே. அவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, கடைசி நாள் இரவு அவங்க வீட்டு கதவை தட்டி காசு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கும் போது மக்களிடம் இன்னும் நெருங்கி பழகுறோம், வீடு வீடாக போகிறோம், ஒன் டு ஒன் சந்திக்கிறோம். இதனால இன்னும் கொஞ்சம் வந்து மக்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை வந்து அதுதான் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. இப்போ
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவுக்கு இரண்டு சமுதாயம் சார்ந்த ஒரு தேர்தலாக தான் இது பார்க்கப்படுது. குறிப்பாக வந்து அந்த வன்னியர் சமுதாயம் அப்படி இரண்டு கட்சியிலுமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் போட்டிடுறாங்க.
ம் ஆமாம்,
அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி எடுத்து வைக்க போறீங்க உங்களுடைய கோரிக்கைகளை? ஏன்னா அந்த சமுதாய மக்கள் ஏற்றுக்குவாங்களே எப்படி?
நாங்கள் வந்து நாங்கள் இந்த சமுதாயம் கிடையாதுன்னா நான் இந்த தொகுதியை சார்ந்த பெண்ணுன்றதால தான் நான் இங்கே நின்று நின்று இருக்கேன். மற்றவங்க அந்த சமுதாயத்தை சேர்த்து நிறுத்துனாங்கன்னா அவங்க சாதிய கட்சிகளாக இருப்பாங்க. எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் இந்த தொகுதியை சேர்ந்த பெண், அதுவும் இல்லாமல் தருமபுரியில் போட்டிட்டேன்றதால மீண்டும் ஒரு வாய்ப்பு அண்ணன் கொடுத்துருக்காரு. ஏன்னா அங்கே நடந்த கலச்சூழல்கள்லாம் கொஞ்சம் எனக்கு பரிச்சயமாக இருக்கும். உடனுக்குடன் இன்னொரு தேர்தல் வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணுவாளோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையில என் மேலே கொடுத்துருக்காரே தவிர சாதி பார்த்து நிற்க வைக்கிறது எங்கள் அண்ணன் மேடைக்கு மேடை அதான் சொல்றாரு, நீ சாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு, என் பாப்பாவோட என் தங்கச்சியோட சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டேன்னா எனக்கு வேண்டாங்கிறாரு. நாங்கள் ஏன் அதை பற்றி பேச போகிறோம்? மற்ற கட்சிகள் அதை முன்னிறுத்தினா நீங்கள் அவங்க கிட்ட கேளுங்க, நாங்கள் அதை முன்னிறுத்தலை. நாங்கள் வந்து எல்லா இப்போ ஒரு தெருவுக்கு நாங்கள் போகிறோம், மாற்று கட்சியினர் ஒரு அதுக்கு வரமாட்டுறாங்களே. இப்போ ஒரு பின்தங்கிய சமுதாயம்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தினரோட இடத்துக்கு நாங்க போறோம்னா இப்ப சாதிய பின்புலம் கொண்ட கட்சி அதுக்கு வரமாட்டேங்குது. அப்ப அவங்களிடம்தான் அந்த வேறுபாடு இருக்கே தவிர எங்க கிட்ட கிடையாது.
ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தருமபுரியில் போட்டியிட்டீங்க, இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறீங்க, எப்படி இருக்கு உங்களுடைய அனுபவங்க?
ஆ, அது வந்து நாடாளுமன்ற தேர்தல்ன்றது ரொம்ப பெரிய பரப்பளவை நம்ம கவர் பண்ண வேண்டியதா இருந்தது. இது ஒரு சின்ன பரப்பளவு தானே. அதுவும் இல்லாம என் கூட வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒட்டுமொத்த பலமும் வந்து என் கூட கை கொடுத்து நிக்கிறாங்க. விக்கிரவாண்டியில வந்து இறங்கியிருக்காங்க. பேச்சாளர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூடயே இருக்காங்க, தங்கி இருக்காங்கன்னும் போது சுலபமா இருக்கு. பரப்பளவும் கம்மி, ஆட்பலமும் அதிகம்ன்னும் போது சுலபமா இருக்கு. அதுவும் மிகப்பெரிய எதிர்கட்சியா சொல்லப்படுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப பின்வாங்கி இருக்கிறதால இன்னுமே கூடுதல் எங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கு.
போட்டியில்
அவங்களுமே அவங்களுடைய ஆசையை தெரிவிக்கிறாங்க, அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த தடவை ரெட்டலை இல்லைம்மா, அதனால நாங்க உங்களுக்கே வந்து ஓட்டு போடுறோம், கவலைப்படாதீங்க.
அதிமுக ஓட்டு நாம் தமிழர் கட்சி இவ்வளோ போகுது.
ஆ ஆமா ஆமா நேத்து கூட பரப்புரையில கரவேட்டி, அதிமுக கரவேட்டி கட்டி இருக்கிறவர் தான் இந்த வாகனத்துல ஏறி நின்று எங்க கூட வந்து மைக் சின்னத்துல ஓட்டு சேகரிச்சாரு. அப்ப அந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் எங்களுக்கு கூடுதல் பலம் சேர்க்குது.
நாம் தமிழர் கட்சி பொதுவாக எல்லா இடைத்தேர்தலாக இருக்கட்டும் பொது தேர்தலாக இருக்கட்டும் தனித்தே போட்டிடுறாங்க. ஆனால் தொடர் தோல்வியை சந்திக்கிறாங்களா, இது எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க?
இது எங்களுக்கு தோல்வியே கிடையாது. தோல்வி எ- எதை வச்சு நீங்க தோல்வின்னு சொல்றீங்க? இப்போ ஆ- ஆறு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருந்தா என்ன அங்கீகாரத்துல இருந்திருப்போமோ அதை நாங்க தான் பெற்றுட்டோமே. எங்களுக்கு வந்து தற்காலிகமான வெற்றி வேணாம், நிரந்தர வெற்றி வேணும். அதுக்காக இப்ப நாங்க வந்து ஆஹ் சீட்டு வராம போறத ஒரு வேளை நீங்க தோல்வின்னு கருதுனீங்கன்னா அதை நாங்க ஏத்துக்கிறோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்க ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல பல்கா போய் இறங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக மேடம், வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி மேடம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.